Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். உடச்ச தேங்காயை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலே வச்சு எப்படி ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது கூடவே கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் தூள் வந்து நம்ம வீட்டில் வாங்கி மொத்தமாக வந்து வச்சுருப்போம் இல்லையா? இல்லை நிறைய பேர் வந்து வீட்டிலேயே மஞ்சள் தூள் வந்து திரித்து வைக்கிறவங்களா இருப்பீங்க. இந்த மஞ்சள் தூள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாள் ஆக ஆக அதோட வாசனை வந்து மாறிடும். மஞ்சள் தூளில் அந்த வாசனை வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் போட்டு பாருங்கள். மிளகு வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதை வந்து மஞ்சள் தூளுக்குள்ளே போட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்படி வந்து வைக்கிறதுனால மஞ்சள் தூளோட வாசனை வந்து மாறாமல் அப்படி வந்து இருக்கும். இது வந்து நீங்கள் வச்சுருக்கக்கூடிய அளவுக்கு தகுந்தால மிளகு வந்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த டிப் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் சோம்பு வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? சோம்பு வந்து பார்த்தோன்னா நாள் ஆக ஆக அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். நம்ம வாங்குறப்போ இருக்கிற மாதிரி ஒரே கலரில் வந்து இருக்கிறது இல்லை. கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அதோட கலர் வந்து மாறி போயிடும் இல்லையா? இந்த கலர் வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு இதுக்குள்ளே ஒரு ரெண்டு கிராம்பு வந்து போட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி கிராம்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சோம்போட கலர் மாறாமல் நம்ம நம்ம வாங்குறப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து பேண்டு, கிளிப்பு, குழந்தைங்களோட அக்சசரிஸ்லாம் வந்துட்டு நம்ம ட்ராவல் டைமில் வந்து யூஸ் பண்ணுறப்போ ஹேண்ட்பேக்கில் அந்தந்த மாதிரி வந்து போட்டுருவோம். இது வந்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் கூட வச்சுட்டு போகிறப்போ நமக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிடும். எடுக்கிறதுக்கும் நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நகைக்கடையில் வாங்கின பர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த பர்ஸுக்குள்ளே இந்த திங்ஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து பூட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரே ஒரு பர்ஸ் மட்டும் போதும். இந்த பர்ஸுக்குள்ளே நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக்கில் வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு தேடி எடுக்கிறதுக்கும் வந்து கஷ்டமாக இருக்காது. இந்த ஒரே ஒரு பர்ஸை மட்டும் நம்ம திறந்து நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கலாம். ஹேண்ட்பேக்லேயும் இது வந்து உள்ளுக்குள்ளே கிடந்துட்டு அப்படி வந்து கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்காது. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த ஹேண்ட்பேக்காக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி பர்ஸாக இருக்கட்டும், இதில் வந்து ஜிப்பெல்லாம் வந்துட்டு மேலே உள்ள டேக் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? அந்த டேக் வந்து பிஞ்சு போச்சு அப்படின்னா நமக்கு வந்து அதை திறந்து மூடுறது வந்து கஷ்டமாக இருக்கும். அதுவும் முக்கியமாக நம்ம வந்து வெளியில் எங்கேயாவது போயிருக்கப்போ தான் டக்குன்னு வந்து அதோட ஜிப்பு வந்து போயிடும். அந்த மாதிரி டைமில் நமக்கு அதை திறந்து மூடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதுக்கு வந்து இந்த ஒரு சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கண்டிப்பாக வெளியில் போகிறப்போ இந்த மாதிரி ஹேர் பின் வந்து நம்ம வந்து தலையில் மாட்டி வச்சுருப்போம் இல்லையா? இந்த ஹேர் பின் வந்து எடுத்துக்கோங்க. ஹேர் பின்னை இந்த இந்த இடத்துக்குள்ளே வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஈஸியாக திறந்து மூடிக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த டேக் வந்து போகலை, நான் வந்து டேக் போயிடுச்சு அப்படின்னா இந்த ஹேர் பின் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு டிப்பாக வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி அவசரத்துக்கு நம்ம வெளியில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஹேர் பின் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட வந்து ஹேர் பின் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல சேஃப்டி பின் இருந்துச்சு அப்படின்னா கூட அதை கூட இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜிப்பு வந்து போயிடுச்சு அப்படின்னா நம்ம கைட்டை மாட்டி வந்து கஷ்டப்பட தேவையில்லை. ஹேர் பின்னோ சேஃப்டி பின்னோ ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தேங்காய்லாம் வந்து நம்ம வீட்டில் வாங்கி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? நிறையா வந்து நம்ம தேங்காய் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். சீக்கிரமாக வந்து தேங்காய் வந்து அழுகி போயிடும். தேங்காய் வந்து அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு எப்போவுமே தேங்காயில் மேலே வந்து தேங்காய் நாரோடு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேங்காய் வந்து வாங்குங்க. அப்படி வாங்கி வைக்கிற தேங்காய் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி தேங்காவை நீங்கள் கொண்டு வந்து வைக்கிறப்போ இந்த மாதிரி செங்குத்தாக வந்து வச்சுருங்க. அதாவது மேலே மூணு கண்ணு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இல்லை நீங்கள் நாரோடு வாங்குறீங்கன்னா அந்த நார் பகுதி வந்து மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி தேங்காவை வந்து வச்சுருங்க. இப்படி வைக்கிறப்போ தேங்காய் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே மாதிரி நம்ம அந்த தேங்காவை உடச்சிட்டதுக்கு அப்புறமா இதை எப்படி வந்து அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி உடச்சிட்டு நம்ம சில நேரங்களில் பாதி தேங்காய் யூஸ் பண்ணிவிட்டு மீதி தேங்காவை இந்த மாதிரி வச்சுருப்போம். இதை ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறமோ இல்லை கொஞ்சம் நாளைக்கு அப்புறமோ நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு வச்சுருக்கப்போ சீக்கிரமாக இது வந்து அழுகி போயிடும். இந்த மாதிரி உடச்ச தேங்காவை நம்ம அழுகி போகாமல் எப்படி ஃப்ரெஷ்ஷாக பார்த்துக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம தேங்காயில் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஈரப்பதம் வந்து இல்லாத மாதிரி நல்லா ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் மறுநாள் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உப்பு டப்பா வச்சுருப்போம் பார்த்தீங்களா, இந்த உப்பு ஜாடிக்குள்ளே இந்த மாதிரி வந்து வச்சு விட்டுக்கலாம். உப்புக்குள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நாள் வரைக்குமே இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கெட்டு போகாது. இதை வந்து நீங்கள் உப்புக்குள்ளே வைக்கிறதா இருந்தால் மறுநாள் நீங்கள் சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிடணும். அதுவே நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறமா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து தேங்காவை அந்த தேங்காய் ஓட்டிலேருந்து தனியாக வந்து பிரித்து எடுத்துக்கணும். சில நேரங்களில் சில தேங்காய் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப விளைஞ்ச தேங்காவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஓட்டிலேருந்து பிரித்து எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிவிட்டு அந்த தீயில கொஞ்சம் நேரம் அந்த தேங்காவை அந்த ஓட்டோடு வச்சுருங்க. அப்படியே இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி அதுக்கப்புறமா வந்து அதிகப்படுத்தி இந்த மாதிரி வந்து தீயை வச்சு வச்சு நம்ம அந்த தேங்காய் வந்து நல்லா சுட்டு எடுத்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கிறப்போ தேங்காய் வந்து அந்த ஓட்டிலேருந்து தனியாகவே பிரிஞ்சு வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம தேங்காவை வந்து நல்லா சுட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ இது சூடாக இருக்கிறதுனால இதை வந்து நான் வந்து ஒரு சிசர் வச்சு வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த சூடு வந்து போனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு தேங்காவை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ இது சூடு போகிறதுக்காக நான் அந்த மாதிரி கொஞ்சம் நேரத்தில் தண்ணிக்குள்ளே வந்து போட்டு வச்சிடுறேன். தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த சூடெல்லாம் போயிடும் இல்லையா? போனதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு நார்மலாக தேங்காய் வந்து எதை வச்சு எடுப்போமோ அதை கத்தி வச்சு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தோம் அப்படின்னா தேங்காய் வந்து கொஞ்ச நேரம் தான் அடுப்பில் வச்சுருந்தேன். அதனால் எனக்கு வந்து ஓரளவுக்கு நார்மலாக எடுக்க வந்துருச்சு. நீங்கள் வந்து கூட கொஞ்ச நேரம் வச்சிங்க அப்படின்னா நல்லாவே அது ஓட்டை விட்டு பிரிஞ்சு வந்துடும். ஃபர்ஸ்ட்டு இந்த தேங்காய் பார்த்தோன்னா சுத்தமாக எடுக்கவே முடியாத மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு எடுத்ததும் ஈஸியாக வந்து எடுக்க வந்துருச்சு. கூட கொஞ்ச நேரம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா தேங்காய் ஓட்டிலேருந்து தனியாகவே வந்து கலண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கத்தியை வச்சு ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம்.
இதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி உடச்சி எடுத்த தேங்காயை நம்ம வந்துட்டு நார்மலாக ஒரு தண்ணி வச்சு வந்து கழுவி எடுத்துக்கணும். இப்போ அந்த தேங்காய் வந்து நம்ம உடச்சி எடுத்தாச்சு. நீங்கள் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து உடச்சதை அப்படியே அதை வந்து இந்த பாத்திரத்தில் வந்து சேர்த்துருக்கேன். சின்னதாக ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய பாத்திரத்தில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு தண்ணி வச்சு நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். கழுவுறதுக்கு நீங்கள் நார்மல் தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு குடிக்கிற தண்ணி தான் வந்து யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை நார்மலாக ஒரு தண்ணியில் வந்து கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டோம் அப்படின்னா இதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே வந்து போயிடும் இல்லையா? அந்த மாதிரி வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு குடிக்கிற தண்ணி தான் வந்து யூஸ் பண்ணணும். குடிக்கிற தண்ணி இந்த மாதிரி வந்து ஊற்றி வச்சுக்கலாம். அதுவும் நீங்கள் ஊற்றுறது வந்து தேங்காய் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயில் தேங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இதில் வந்துட்டு கல்லுப்பு இருக்குது பார்த்திங்களா, அந்த கல்லுப்பு வந்து கொஞ்சமாக வந்து போட்டு வச்சுக்கலாம். கல்லுப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நார்மலாக ஒரு மூடி வச்சு மூடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு நாள் வரைக்குமே இதை வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். மறுநாளுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த தண்ணியை வந்து தூர ஊற்றிட்டு வேறு தண்ணி வந்து புதுசாக ஊற்றி வச்சுக்கணும். புதுசாக ஊற்றும் போது கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. அதிகமாக போட தேவையில்லை, கொஞ்சமாக வந்து உப்பு போட்டாலே போதும். இந்த இந்த மாதிரி வந்து டெய்லி அந்த தண்ணியை மாற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டு போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ ஒரு பத்து இருபது நாள் ஆனாலுமே வந்து தேங்காய் வந்து அழுகி போகவே செய்யாது. அந்த தண்ணியோட கலரும் மாறும், அந்த ஸ்மெல் மட்டும் வந்து மாறும். நீங்கள் அதனால் டெய்லியுமே வந்து தண்ணியை மாற்றிட்டீங்க அப்படின்னா தேங்காய் அப்படியே வந்து இருக்கும். முக்கியமாக இந்த டிப் வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வெளியில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக தேங்காய் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து நம்ம பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்துட்டு ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளே இந்த தேங்காவை வந்து யூஸ் பண்ணிடுவோம். அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தாலுமே இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை மட்டும் வந்து ரெகுலராக நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா தேங்காய் வந்து அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.